என்னடி இது?
பார்த்தா தெரியல, பாதுகாப்பு வேலி.
பாதுகாப்பு வேலியா? ம், நீ நடத்து நடத்து.
சரி சரி, வாய் பேசிட்டே இருக்காதீங்க, தூக்கம் வருது எனக்கு, படுத்து தூங்குங்க.
நீ தூங்கு, நீ தூங்கினதுக்கு அப்புறம் நான் தூங்கிக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு தூக்கம் வரல.
நம்பி தூங்கலாமா?
ஏன், என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆ, நம்பிக்கையெல்லாம் இருக்கு, இருந்தாலும் நம்பிக்கை இல்லை.
என்னது இருக்கு ஆனா இல்ல அந்த கான்செப்ட். ம்,
ஆ, யா.
படுத்து தூங்குடி என் மாமே மகளே.
<laughs> சரி அத்தைப்பையா, குட் நைட்.
ஆ good night. என்ன தூங்கு, எதுக்கு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்க?
இல்லை, நான் தூங்கினதுக்கப்புறம் எந்த சேட்டையும் பண்ண மாட்டீங்கல்ல?
இங்க பாரு, சும்மா இருக்காம நீ தான் உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்க. நீ ரொம்ப பேசுனேன்னு வச்சுக்கோ, நான் அப்படியே என் வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீ மட்டும் தனியா பேய் கூட படுத்துக்கோ.
ம், வேணாம் வேணாம், நான் தூங்குறேன்.
அதை பண்ணு முதல்ல. கண்ணை மூடுன்னு சொன்னேன்.
ம் சரி.
ம், தூங்கிட்டா. தூங்கும்போது கூட என் ஆளு எவ்வளவு அழகா இருக்கா. கிருஷ்ணா, கௌசி தூங்கிட்டா. மாவளே, எனக்கா கண்டிஷன் போடுற? கொஞ்ச நேரத்துக்கு இவளை இப்படியே ரசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்போம். அப்புறமா நம்மளுக்கே தூக்கம் வந்துடும், தூங்கிடலாம். என் அழகு வைஃபை பாவம் நம்மளை காப்பாத்துறேன்னு வந்துட்டு இவ பயந்துட்டு இருக்கா. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் உண்மை கிடையாது பொய்ன்னு அவளுக்கு புரிய வைக்கணும். இந்த காலத்துல போய் பேயாவது பிசாசாவது தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ம், யாரோ கதவை திறக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை அத்தையோ இல்ல மாமாவோ வராங்களோ? இப்ப என்ன பண்றது? இவ வேற நல்லா தூங்குறா. மாமாவோ அத்தையோ நம்மளை பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். கண்டிப்பா ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்க்க வந்திருக்கான்னு தான் நினைப்பாங்க. நாம இவளுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம்னு யார் நினைக்க போறா? சரி கிருஷ்ணா, பேசிட்டே இருக்காத, போய் ஒளிஞ்சுக்கோ.
<laughs> கௌசி. ம், யாரு? <laughs> கத்தாத. அத்தா, அத்தா, பேய், பேய், அத்தா வாங்க, அத்தா வாங்க, பேய், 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 பேய்.
ஏய், என்னாச்சு கௌசி?
அத்தா எங்க தான் போனீங்க? இப்போ பேய் வந்துட்டு பாத்தீங்களா இல்லையா?
பேய் வந்துச்சா?
ஆமா ஆமா, என் பக்கத்துல வந்து என் பேரை சொல்லி கூப்பிட்டுச்சு. திடீர்னு எங்க போனீங்க நீங்க?
ஏய், கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. அதான் மாமாவும் அத்தையும் ரூமுக்கு வராங்களோன்னு நினைச்சிட்டு நான் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தேன்.
அம்மா அப்பா யாரும் வரல, பேய் தான் வந்துச்சு.
என்ன கௌசி சொல்ற?
நான் சொல்றத நீங்க நம்பலையா?
நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா கதவு திறந்த சத்தம் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. அத்தையும் மாமாவும் இல்லைன்னா நீ சொல்ற மாதிரி.
இப்பயாச்சும் நம்புங்க, நான் சொல்ற மாதிரி பேய் இங்க இருக்கு.
சரி சரி சரி, கவலைப்படாத கவலைப்படாத. இங்கேயே நான் இருக்கேன், எங்கேயும் போகல. திருப்பி வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். நீ பயப்படாம தூங்கு.
போடா, உன்னை நம்பி தூங்குனேன் பாரு, என்னை தான் அடிச்சுக்கணும்.
ஏன்?
சரி, ஒரு பொண்ணு நம்மளை நம்பி தைரியமா தூங்குதே, அந்த பிள்ளைய தனியா விட்டுட்டு போக கூடாதுன்னா உனக்கு தோணாதா? மடையா மடையா.
சரி சரி, போதும் போதும். இப்போ தூங்கு. அதான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். கதவு திறக்கிற மாதிரி சத்தம் கேட்டா கூட நான் போக மாட்டேன். அப்படியே மாமா அத்தை வந்து என்னன்னு கேட்டா கூட நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். ஆனா உன்னை விட்டு போக மாட்டேன். சரியா? தூங்கு.
நிஜமாவா? உங்களை நம்பி தூங்கலாமா?
தூங்கலாம், தூங்கு.
ம் சரி.
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில வேலி போட்டு வச்சிருந்தியே, அதை தாண்டி வந்துட்டியே நீ. இப்போ அத்தா மேல நம்பிக்கை வந்துருச்சா என்ன?
அதெல்லாம் இல்லை, இந்த நேரத்தில் வேலையெல்லாம் ரொம்ப முக்கியமா? எனக்கு தெரியாதா என் அத்தானை பற்றி?
பாருடா, மேடம்க்கு இப்போதான் என் மேல நம்பிக்கைலாம் வருது. அப்போ பேய் வந்து பயமுறுத்தினா தான் இந்த அத்தா உனக்கு நம்பிக்கையானவனா தெரிவேன், அப்படிதானே?
சரி சரி, ரொம்ப நேரம் பேசாதீங்க, எனக்கு தூக்கம் வருது. பேய் வந்தா துரத்தி விட்டுருங்க, சரியா?
பேயை விட உன் கண்ணை பார்த்தா தான் பயமா இருக்கு. முதல்ல கண்ணை மாத்து.
போதுமா?
போதும் போதும், தூங்கு.
இன்னும் பதட்டமாகவே இருக்கு, எப்படி தூங்குறது?
அதை யோசிக்காம தூங்குமா.
ம் சரி.
கௌசி சொன்ன மாதிரி ஏதோ அமானுஷ்ய நடமாட்டம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்த மாதிரியே இருக்கு. என்னவா இருக்கும்? இதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லைன்னா கௌசி தான் பாவம். யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரியே இருக்கு, ஆனா யாருமே இல்லை. என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இந்த நைட்டு தூக்கத்தை விட காலையில தூங்குறது எவ்வளோ நல்லா இருக்கு.
தூக்கமாக தான் வருது. ஆனால் இந்த விஜய் தூங்க விடாதே. ஏ ஜெனி எந்திரி எந்திரி எந்திரின்னு கத்திட்டே இருக்கும். ஏய் ஜெனி, கிருஷ்ணா எந்திரிங்க, காலேஜ் டைம் ஆகுது. சொல்லலை, அலாரம் அடிச்சிருச்சு. ஆமாம், இந்த கிருஷ்ணா பையன் எங்கே போனா? நைட்லேருந்து ஆளே காணோம். மவனே இன்னைக்கு செத்தடி அப்பா கிட்ட. நைட்டு முழுக்க எங்கேயோ ஊர் சுத்த போயிருக்கு. ஒருவேளை கௌசியை தான் பார்க்க போயிருக்கோம் அந்த நாய். ஏய் ஜெனி, என்னடி இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்பயும் உட்காந்துட்டு இருக்க? எந்திரிச்சு போய் கிளம்பு. எங்க கிருஷ்ணா எங்க? என்ன கேட்டிங்கன்னா அவன் எங்கே போனானோ, நைட்லேருந்து அவன் வீட்லேயே இல்லை. என்னது வீட்லேயே இல்லையா? எங்கடி போனா என் பையன்? ம், உங்கள் பிள்ளை எங்கே பொறுக்க போச்சா? என்னைய கேட்டிங்கன்னா அப்படியே அரைஞ்சா பார்த்துக்கோ. என்ன பொறுக்க போயிருக்கான் அது இதுன்னு. இப்போ எதுக்கு என்னை அடிக்க வரீங்க? நிஜமாலே உங்கள் பிள்ளை வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லாதவனை வேற எப்படி சொல்லுவாங்க? பொறுக்க போயிருக்கான் தான் சொல்லுவாங்க.
என்ன இங்க சத்தம்? என்ன ஜெனிமா, காலையில அம்மாவும் நீயும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன இன்னும் காலேஜ் கிளம்பலையா? கிருஷ்ணா வேங்க?
அதைத்தான்ப்பா நைட்லேருந்து அவனை ஆளை காணோம், அதைத்தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு அவங்க என்ன அடிக்க வராங்கப்பா, என்னன்னு கேளுங்க.
என்ன விஜய் இதெல்லாம்? நைட்ல இருந்து கிருஷ்ணா வாழக்கணுமா? எங்க போனா?
அதெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டான், அவன் இங்கே தான் இருப்பான். இந்த எருமை தான் அவனை பற்றி தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கா. ஓஹோ, உங்க மகன் இங்கே தானே இருக்கான், அப்போ கூப்பிடுங்க.
அவன் கிருஷ்ணா கூப்பிடு. கிருஷ்ணா.
ஏன் குளிச்சிட்டு இருப்பான். கிருஷ்ணாமா, கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா, காலேஜ் டைம் அது, குளிச்சிட்டு இருக்கியாமா? கத்துங்க கத்துங்க, உங்க பிள்ளை வீட்டில் இருந்தா தானே என்னன்னு கேட்பான். நீ பேசாம இரு. என் பிள்ளைக்கு நான் கூப்பிடுறது காதுல விழுந்திருக்காது, அதான் என்னன்னு கேட்காம இருந்திருப்பான்.
ஆமா, உன் பிள்ளை செவிடன் பாரு, இந்த கத்து கத்திட்டு இருக்கோம், ஒருத்தர் கூப்பிடுறது கூட அவன் காதுல விழுகல.
நல்லா கேளுங்கப்பா, எதுக்கு எடுத்தாலும் என் வாயை தான் அடைக்க வராங்க. அவன் என்ன தப்பு பண்ணாலும் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ செல்லம் கொடுக்குறாங்க.
இன்னைக்கு மட்டும் அவன் வரட்டும், பெல்ட் எடுத்து தோலை உரிச்சிடுறேன்.
ம் சரிப்பா. கிருஷ்ணா,
என்னம்மா? என்னம்மா காலையில எந்திரிச்சு எல்லாரும் என் பேரை ஏலம் விட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
பாத்தீங்களா என் பிள்ளைய காலையில இயர்லியராக எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்கு. அந்த பிள்ளைய போய் எல்லாரும் குறை சொல்றீங்களே.
என்னம்மா என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடி செல்லம், நைட்லேருந்து நீ வீட்லயே இல்லையா, வெளியில ஊர் சுத்த போயிட்டியா, உன் தங்கச்சிக்காரி சொல்றா.
யாரும்மா சொன்னா? நைட்ல இருந்து நான் பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். இவ தூங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து படுத்தேன். அதனால அவ என்னை பார்த்துருந்துருக்க மாட்டா. அதே மாதிரி காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சுட்டு மேலே போய் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்பயும் அவ என்னை பார்த்துருந்துருக்க மாட்டா. அதனால நான் வீட்டுல இல்லைன்னு முடிவு பண்ணிட்டா போல.
இது எப்போ நடந்தது? பயபிள என்னத்தையோ பண்ணிட்டு அம்மாவுக்கு முன்னாடி இப்படி நாடகம் நடிச்சிட்டு இருக்கான். கண்டுபிடிக்கிறேன், எதுக்காக அவன் வெளியே போனாலும் நான் கண்டுபிடிக்கிறேன். சரிடி செல்லம், உன்னை பற்றி அம்மாவுக்கு தெரியாதா? ஆ என் பிள்ளை நைட்டும் பகலுமா உட்காந்து படிச்சுட்டு இருக்கு.
ம்
ஏங்க என்னமோ சொன்னீங்க உங்க மக பேச்சை கேட்டுக்கிட்டு? பார்த்தீங்களா என் பிள்ளைய ஒழுங்கா உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்கான். ஆனால் இந்த எருமை எட்டு மணிக்கு தூங்கிட்டு காலையில் எட்டு மணிக்கு எந்திரிக்குது.
பாவம் ஜெனி.
சிரிடா, நல்லா சிரி. அதை ஏன்னு கேட்டால் என்கிட்டே சண்டைக்கு வரா, அதுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் வேற. இனிமேல் யாராச்சும் என் பிள்ளைய பற்றி ஏதாவது சொன்னீங்க அவ்வளோதான், யாருக்கும் சாப்பாடு கிடையாது.
வெரி குட் கிருஷ்ணா, காலையில இயர்லியரா எழுந்திரிச்சு உட்காந்து படிச்சிருக்க. Very good, keep it up. தேங்க்ஸ்பா. நீங்க தானே ஒழுங்கா உட்காந்து படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், லெவல் எல்லாம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதான்ப்பா. ம், வெரி குட் வெரி குட்.
புழுகு முட்டை நல்லா புழுகுது, அதையும் உங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க பாரு. டேய் கிருஷ்ணா, நீ யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக நீ அப்பா கிட்ட மாட்டை தாண்டி போற அன்னைக்கு இருக்கு உனக்கு.
சரிப்பா, இதே கண்டினியூ பண்ணிக்கோ, சரியா? ம், சரிப்பா. சரி, ரெடி ஆயிட்டு அப்பா கூப்பிடுங்க, அப்பா வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் ஆடிட்டிங் ஃபைல்லாம் பார்க்கணும். ம், சரிப்பா, நான் கூப்பிடுறேன். <laughs> ஆ, என்ன ஜெனி, சரியான பல்பு போல.
சிரிடா சிரி, நல்லா சிரி.
சரி. <laughs>
ஆமா, நைட் எங்க போன?
அதுவா, கௌசி நைட் கூப்பிட்டுருந்தா, அதான் போயிட்டு வந்தேன்.
என்னது, கௌசி கூப்பிட்டுருந்தாளா?
ஆமா.
ஆ, ஆ, எதுக்கு உன்னை கூப்பிட்டுருந்தா?
என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? ஒரு பாய் ஃப்ரெண்டோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் எதுக்கு கூப்பிடுவா? நீ சின்ன பிள்ளை பாரு, உனக்கு சொன்னதெல்லாம் புரியாது.
டேய், வர வர உன் பேச்சும் செய்கையும் சரியில்லை. நீ பண்ற எந்த ஃப்ராடுத்தனமும் அப்பா அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா நீ ஒரு நாள் மாட்டுவடி.
மாட்டும் போது பார்த்துக்கலாம். சரியா my dear தங்கச்சி? நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா. இப்போ வட்டமாமே.
ஏய் ஜெனி, குளிக்க போ, உட்காந்துட்டே இருக்காத. சரிம்மா. ச்சே, இந்த விஜி வேற எப்ப பாரு நம்மளை திட்டிகிட்டே இருக்கு. சரி குளிக்க போவோம், இல்லைன்னா விளக்கு மாதிரி பறந்து வந்துடும்.
குட்டி பிசாசு, உடம்பு சரியாயிருச்சா?
ஓ, அது நீங்கள் என்னை பார்க்க வந்தப்போவே சரியா போச்சு.
ஓஹோ, ஆமா, எதுக்கு அவ்வளோ பீஸாவை ஒரே ஆளா சாப்பிட்ட? அந்த மாதிரி சாப்பிட்டதுனால தானே ஃபுட் பாய்சன் ஆகி உனக்கு ஃபீவர் வந்திருக்கு, வாமிட்டிங் வந்திருக்கு. இனிமே அப்படிலாம் சாப்பிடாத. ஆசைக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடலாம், அதுக்காக ஃபுல் பீஸாவும் ஒரே ஆளாவா சாப்பிடுவாங்க?
என்ன பண்ணுறது ஜீவா, நான் ஃபுட்டி. ஸோ எனக்கு ஃபுட்டுனாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸாக வாங்கி வச்சுருந்தா அப்போ நான் என்ன செய்கிறது? என்னையே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சாப்பிட்டேன். அதே மாதிரி தான் நேற்று நீங்கள் வாங்கிட்டு வந்த ஒரு கிலோ கேக்கும் நானே சாப்பிட்டேன்.
அடிப்பாவி, யாருக்கும் ஒரு பீஸ் கூட கொடுக்கலையா?
<laughs> நீங்கள் வாங்கிட்டு வந்ததே அவங்களுக்கு தெரியாது. வாங்கிட்டு வந்ததை தெரிஞ்சால் கண்டிப்பாக என் கண்ணில் காட்ட மாட்டாங்க. அதனால நானே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஒரு கிலோ கேக்கையும் ஒரே ஆளா ஒரே டைம்ல சாப்பிட்ருக்க. நீ சரியான சாகசக்காரி தான். இந்த ஃபுட் சேலஞ்சுன்னு ஒரு கேம் வைப்பாங்களே, அதுலலாம் நீ போய் சேர்ந்துன்னு வச்சுக்கோ, நீ தான் ஃபர்ஸ்ட் ஆளா வருவ.
ம், நீங்களும் என்னை கிண்டல் பண்ணுறீங்களே, நான் சாப்பிட்றத பார்த்து நீங்களும் கண்ணு வைக்கிறீங்களே.
கண்ணெல்லாம் வைக்கல, இல்ல சொல்றேன். இப்படிலாம் ஒரேடியாலாம் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடணும். இல்லைன்னா அதுவே நம்மளுக்கு ஆபத்தா முடிஞ்சிடும். அதுக்காக தான் சொல்றேன்.
சாரி ஜீவா, என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. இனிமேல் நீங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறேன்.
ம்.
அப்புறம் ஜீவா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்ல போற சொல்லு.
ஹாய்.
ஹாய். ஹாய்டா.
இவங்க லவ் பண்ணும்போது மட்டும் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. எப்படி தான் இவங்களுக்கு மூக்கு இருக்குமோ தெரியாது. கரெக்டாக நானும் ஜீவாவும் ஏதாச்சும் பேசும்போது வந்துடுவாங்க.
ஹலோ my dear தங்கச்சி, நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சிக்கிட்டு சத்தமா பேசிட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் கேட்டுருச்சு.
ஆமாம் நாத்தனாரே. நல்லா கேட்கட்டும் தாண்டா சத்தமாக பேசுகிறேன். அப்பயாச்சும் புத்தி வந்து என்னையும் என் ஜீவாவையும் தனியாக விடுவீங்கன்னு பார்த்தேன். ஆனால் விட மாட்டேங்கிறீங்களே.
ஏன் மச்சான், நாங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா மச்சான்? ஆமாடா, நாங்க வேணா போயிட்டுமா? சேச்சே, அப்படிலாம் இல்லடா. நல்ல வேலையா வந்து என்னை காப்பாத்திட்டீங்கடா நீங்க.
அசிங்கப்பட்டாள் ஜெனி.
பாத்தியா ஜெனி, எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை?
உங்களை அப்புறமா வச்சுக்கிறேன் ஜீவா.
நீ அப்புறமா வச்சுக்கோ, இப்ப கிளம்பு.
நான் என்ன போகணும்? நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். உனக்கு வேணா நீ போ.
சரி சரி, உங்க பிரச்சனையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். அங்கிளுக்கு அந்த ஃபுட்டேஜ் கிடைச்சிருச்சாம். சூப்பர் மச்சான். அங்கிள் அந்த ஃபுட்டேஜ் பார்த்தாரா? ஆமாண்டா, சொல்லு, ஃபுட்டேஜை பார்த்தாரா? இல்ல மச்சான், இன்னும் பார்க்கல. ஒரு வாட்டி ஐஜி செக் பண்ணிட்டு தான் அந்த ஃபுட்டேஜை பார்க்க விடுவாராம். அதனால நாளைக்கு ஐஜி கிட்ட அந்த ஃபுட்டேஜ் போகுது. ஏ மச்சான், ஐஜி ரொம்ப நல்லவரா? ஏன் நான் அதை கேட்குறேன்னா, இந்த மர்டர் பண்ணவன் ஐஜிக்கு தெரிஞ்சவனா கூட இருக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஐஜி மாற்றி வச்சுட்டாருன்னா ஃபுட்டேஜை, அதனால தான்டா கேட்குறேன். நீ சொல்றது உண்மைதான் மச்சான். ஆனா ஐஜி செக் பண்ணாம நம்ம கிட்ட அந்த ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டாங்கடா. நீ ஒன்றும் கவலைப்படாத, ஐஜியும் நல்லவரா தான் இருப்பாரு. ஏன்னா அங்கிள் கிட்ட பேசும்போது நானும் பார்த்துருக்கேன் ஐஜியை, அவர் நல்ல கேரக்டர் மாதிரி தான் தெரியுது. ஒருத்தரை பார்த்து மட்டும் எப்படிடா அவங்க கேரக்டரை ஜட்ஜ் பண்ண முடியும்? ஆமா மச்சான், ஃபூட்டேஜ் அவர்கிட்ட போச்சுன்னா மாத்திருவாங்களோன்னு பயமா இருக்குடா. வேணும்னா இப்படி பண்ணுவோம், ஃபுட்டேஜ் அங்கிள் வந்து ஐஜி கிட்ட கொண்டு போறதுக்கு முன்னாடி அதுல என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிடுவோம். அப்படியே ஒரு காப்பி எடுத்து வச்சுக்குவோம். அப்புறமா ஐஜி கிட்ட நம்ம அதை பார்க்கலன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருவோம்.
சூப்பர் ஐடியா மாமா.
ஆமாடா மச்சான், அப்படியே பண்ணுவோம். அப்பதான் ஐஜி மாத்தினா கூட நம்ம எடுத்து வச்சிருக்க காப்பி மூலமா அதை சரி பண்ணிடலாம். அப்புறம் கவலை விடுங்க, பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஈவினிங்கே அங்கிள் வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். அங்க வச்சு எல்லாத்தையும் அங்கிள் கிட்ட சொல்லிடலாம். கூடவே ஒரு பென் டிரைவும் எடுத்துட்டு போய் காப்பி பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே மச்சான்.
ஓகே மச்சான்.
மாமா, எங்க என் அக்காவே கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க?
அவ கிளாஸ்ல இருக்கா, வேணும்னா கிளாஸ்ல போய் பாரு.
அடிக்கடி இப்போ வீட்டுக்கும் வர மாட்டேங்கிறீங்க. என் அக்காவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அவ்வளவுதானே, கவலை விடு. இந்த சனி ஞாயிறு உங்க வீட்ல நாங்க ஸ்டே பண்றோம்.
ஓகே மாமா.
மாமா வந்தா மச்சினிச்சி என்ன சமைச்சு போடுவீங்க? சுடுதண்ணி வேணா வச்சு கொடுப்பா.
அத்தா என்ன?
உண்மைதானே சொன்னேன்.
ஆ, அதெல்லாம் உங்களுக்கு. என் மாமா வந்தால் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்பேன் நான். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. தடபுடலாக சமையல் செஞ்சு அசத்திடுறேன். பாத்தியாடா, உனக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டாளாம், ஆனால் அவங்க மாமாவுக்கு மட்டும் செஞ்சு தருவாளாம்.
நீ ஏமா அவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டையை மூட்டி விடுற? சண்டை மூட்டி விடுறதுல தான் என் தங்கச்சி கில்லியாச்சு. ஆனா ஜெனிமா, நீ என்னதான் எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டாலும் நாங்களாம் ஹர்ட் ஆக மாட்டோம். என்னடா கௌசி?
ஆமாம் தான். இந்த சண்டே நீங்கள் எல்லாருமே வாங்க, நான் உங்களுக்கும் சேர்த்து சமைச்சு போடுறேன். அடே நானு <laughs> நீயும் தாண்டி வா.
சரி சரி, இங்கேயே நின்று பேசிட்டு இருக்க வேணாம், வாங்க கிளாஸ்க்கு போலாம். ஆமாடா, ஃபர்ஸ்ட் பீரியடே ஹெச்ஆர் பீரியட்ல. சரி வாங்க போவோம், டைம் ஆச்சுன்னா திட்டுவாரு.
ஆமாம்மா, எங்களுக்கும் இன்றைக்கி டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, வாங்க போகலாம்.